வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி veggies recipe கிச்சனில் ட்ரெடிஷ்னல் ரெசிபியான சம்பார புளி பண்ண போகிறோம். இப்போ வந்து நாட்டு கொத்தமல்லி சீசன். இந்த சீசனில் இந்த சம்பார புளி பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெகுலராக எப்பயும் கொத்தமல்லி கிடைக்கும், இருந்தாலும் இப்போ கிடைக்கக்கூடிய இந்த நாட்டு கொத்தமல்லி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இந்த சம்பார புளி வந்து தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இல்லை இதே வந்து நம்ம சாதமாகவும் கலந்துக்கலாம். பொடி சாதம் மாதிரி சாதத்தில் போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். டைஜஷன் பவரை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக இந்த சம்பார புளி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சம்பார புளி பண்ணுறதுக்கு நம்ம வறுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். சின்ன கட்டி பெருங்காயத்தை சேர்த்து இதை நல்லா வறுத்துக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் காரத்துக்கு ஒரு 10 மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இந்த காம்போடையே சேர்த்து வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் நம்ம அரைக்கும் போது காம்பை எடுத்துருவோம். மிளகாய் பாருங்கள் நல்லா வறுப்பட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வேறு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். நல்லா இந்த எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துப்போம். இப்போ இதில் எண்ணெய் இருக்கு இல்லையா, இந்த எண்ணெயே போதும். இதில் 1 கப்பு உளுத்தம்பருப்பு. வெயிட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் இருக்கும். ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இருக்கும். இது நல்லா செவக்க வறுத்துக்கலாம். ஸ்டவ் ஃப்ளேமாக மீடியமில் வச்சுப்போம். உளுத்தம்பருப்பு பாருங்கள் நல்லா கோல்டன் கலரில் ஃபஸ்ட் கிளாஸாக வறுப்பட்டாச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம உளுத்தம்பருப்பு எடுத்தோம் இல்லையா, அதில் பாதி அளவு கடலைப்பருப்பு. வெயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிராம், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கணும். ஃப்ளேமை வந்து சிம்லையே வச்சுப்போம். பாருங்கள் கடலைப்பருப்பு நல்லா வறுத்தாச்சு, நல்லா செவந்து வந்தாச்சு. இதில் கொஞ்சம் புளி இந்த அளவுக்கு போதும். இதை சேர்த்துட்டு இதையே நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே அந்த புளியில் இருக்கிற ஈரம் ஏதாவது இருந்தாலும் அதுவும் போயிடும். இது 2 கட்டு கொத்தமல்லி எடுத்துட்டு இருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி. வேர் மட்டும் நீக்கிட்டு ஏதாவது பழுத்த இலை இருந்தால் அதையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியை ஃபுல்லாக வடிய வச்சுக்கணும். நல்லா ஒரு காட்டன் துணியில் போட்டு இந்த ஈரம் இல்லாமல் நல்லா காய வச்சு வச்சுக்கணும். கொஞ்சம் கூட இதில் ஈரம் இருக்கக்கூடாது. அதே நேரம் கொத்தமல்லி வந்து காஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம ஈரம் இல்லாமல் எடுத்துக்கணும். பாருங்க 2 கட்டு அப்படிங்கிறது என் கையால் அப்படி எடுத்தோன்னா நல்ல பெரிய பஞ்சாக 2 பஞ்ச் வருது, அந்த அளவு இருக்குது. இதை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க நல்லா அப்படி பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணாதான் நமக்கு மிக்சியில் அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். நம்ம வறுத்து வச்ச பருப்பு, மிளகா வத்தல் எல்லாமே வந்து நல்லா சூடாக ஆறியாச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். சின்ன மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க, அதுதான் ஈஸியாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச மிளகா வத்தல், புளி, பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நம்ம பார்த்து போட்டுக்கணும். கொத்தமல்லி நிறைய இருக்குது அப்படிங்கிறனால உப்பு தாராளமாக போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அரைக்கும் போது கொத்தமல்லி கொஞ்சமாக போயிடும். அப்போ நமக்கு உப்பு ஜாஸ்தியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கம்மியாக போட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவையாக இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பருப்பை வந்து இதில் சேர்த்துடலாம்.
பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கணும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விப்பர் மோட்லேயே அரைச்சி அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா எடுத்து விடணும், திரும்ப அரைக்கணும். கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் கம்மியாகிடும் குவான்டிட்டி. அப்போ மிச்சம் இருக்கிற கொத்தமல்லி நம்ம சேர்த்துக்கிட்டே போகலாம். நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் சேர்ந்து வந்தது இல்லையா, அதுக்கப்புறம் திரும்பவும் இதில் கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சிட்டே போகணும். பாருங்கள், அரைச்சாச்சு. கலர் டெக்ஸ்டரில் பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. இது இந்த மாதிரி தான் இருக்கணும். இது கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி தான் இருக்கும். இல்லை அப்படி பேஸ்ட் மாதிரி பிடிக்காது, பவுடராக வேணும் அப்படின்னா நம்ம பருப்போட அளவுகளை கூட பண்ணிக்கணும். இது வந்து வெளில வச்சோம் அப்படின்னா ஒரு எப்படியும் ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அரைச்சதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இது வந்து லேசாக நம்ம அந்த எண்ணெயை தொட்டுட்டு கையில் சின்ன சின்ன உருண்டையாக நம்ம அப்படி பிடிச்சி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சீக்கிரம் கெட்டு போகாது. ஒரு மாதம் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எண்ணெய் கோட் ஆகுது இல்லையா, இதுதான் வந்து இதுக்கு ப்ரிசர்வேட்டிவாக ஒர்க் பண்ணும். இதே மாதிரி லேசாக கையில் எண்ணெய் தொட்டுட்டு நமக்கு எந்த சைஸில் அந்த உருண்டை வேணுமோ அந்த மாதிரி நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். அந்த காலத்தில் வந்து விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, அதை தொட்டு தொட்டு பிடிப்பாங்க. இப்போ ஆனால் யாருக்கும் அந்த விளக்கெண்ணெய் ஸ்மெல் அந்த அளவுக்கு பிடிக்கிறது இல்லை அப்படிங்கிறனால நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுப்போம். டேஸ்டி அண்ட் ஹெல்தியான சம்பார புளி சர்விங்க்கு ரெடி. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துலாம். சும்மா நான் அப்படி கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பார்க்க போகிறேன். ஜஸ்ட் இப்படி பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா வாயில் எச்சில் வரும். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த பருப்புலாம் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சதுனால நல்லா நர நரன்னு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கு. தயிர் சாதத்துக்கு பர்ஃபெக்டான காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அவசரத்துக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா கூட ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து முந்திரி பருப்போ இல்லைன்னா வேர்க்கடலை ஏதாவது போட்டு இந்த பொடியை கொஞ்சம் போட்டுட்டு இந்த சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணீங்கன்னா சூப்பரான கொத்தமல்லி சாதம் ரெடி ஆகிடும். இது வந்து நல்லா இந்த நாட்டு கொத்தமல்லி சீசன், இந்த சீசன்ல இந்த மாதிரி சம்பார புளி, கொத்தமல்லி தொகையல், கொத்தமல்லி சட்னி, கொத்தமல்லி குழம்பு, இந்த மாதிரி ரெசிபிஸ் வந்து பண்ணி கொஞ்சம் ரெகுலராக சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த கொத்தமல்லி சீசனை மிஸ் பண்ணாமல் இந்த சம்பார புளி கண்டிப்பாக நீங்கள் பண்ணி பாருங்கள். நல்ல ட்ரெடிஷ்னல் ரெசிபி, அந்த காலத்துலேருந்து எல்லாருமே பண்ண ரெசிபி தான். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.